ICC champions கோப்பை இறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று மோதவுள்ள நிலையில் இரு அணிகளும் பங்கேற்ற ஒருநாள் போட்டிகள் குறித்த விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா வெர்சஸ் பாகிஸ்தான் இரு அணிகளும் 128 ஒருநாள் போட்டிகளில் இதுவரை மோதியுள்ளன. இதில் இந்திய அணி 52 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தான் அணி 72 போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியாவை விட 20 போட்டிகளில் பாகிஸ்தான் அணி அதிகமாக வெற்றி பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் போட்டி 1978ஆம் ஆண்டு நடைபெற்றது. பாகிஸ்தானில் நடந்த இந்த போட்டியில் 4 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. கடைசியாக 2015ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவில் நடந்த உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணி விளையாடியிருந்தது. அதில் 76 ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வெற்றி கொண்டிருந்தது. இந்தியா பாகிஸ்தான் இடையிலான ஒருநாள் போட்டிகளில் 69 போட்டிகளில் சச்சின் டெண்டுல்கர் விளையாடியுள்ளார். இதில் 2526 ரன்களை அவர் சேர்த்துள்ளார். பாகிஸ்தான் தரப்பில் 67 போட்டிகளில் விளையாடிய பாகிஸ்தானின் முன்னாள் கேப்டன் இன்சமாம் உல்ஹக் 2403 ரன்களை பாகிஸ்தானுக்காக சேகரித்துள்ளார். 1997ஆம் ஆண்டு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த போட்டியில் சயீத் அன்வர் இந்தியாவுக்கு எதிராக 194 ரன்கள் எடுத்ததே இந்தியா பாகிஸ்தான் இடையிலான தனிநபர் அதிகபட்ச ரன்களாகும். 2012ஆம் ஆண்டு வங்கதேசத்தில் நடந்த போட்டியில் பாகிஸ்தானுக்கு எதிராக விராட் கோலி 183 ரன்கள் சேகரித்தது இந்திய தரப்பில் அதிகமாகும். இரு அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் போட்டிகளில் அதிக சதம் அடித்தவர் சச்சின் டெண்டுல்கர். இவர் 5 சதங்களை விளாசியுள்ளார். பாகிஸ்தான் தரப்பில் சல்மான் பட் 5 சதங்களை விளாசியுள்ளார். 2005ஆம் ஆண்டு கான்பூரில் நடந்த போட்டியில் 45 பந்துகளில் அதிவேகமாக சாகித் அஃப்ரடி ஒரு சதம் அடித்தார். வாசிம் அக்ரம் 48 போட்டிகளில் 60 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் நடக்கும் போட்டிகளில் அதிக விக்கெட்டுகள் வீழ்த்திய நபராக அடையாளப்படுத்தப்படுகிறார். இந்திய தரப்பில் 34 போட்டிகளில் விளையாடிய அனில் கும்ப்ளே 54 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். இந்தியாவின் முன்னாள் கேப்டன் முகமது அசாருதீன் 44 கேட்சுகளை பிடித்து இரு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் அதிக கேட்சுகளை பிடித்த வீரராக அடையாளப்படுத்தப்படுகிறார். பாகிஸ்தான் தரப்பில் சாகித் அஃப்ரடி 30 கேட்சுகளை பிடித்துள்ளார்.